அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மக்களே கவனமாக இருங்கள், மீண்டும் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை. சற்றுமுன் இந்திய வானிலை மையம் வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி டிட்வா புயல் தற்போது தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் வட இலங்கை தமிழக கடற்கரை ஒட்டிய பகுதியில் நிலைத்து வருகிறது. கடந்த 6 மணி நேரத்தில் இது வட திசையில் 5 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து கரையோர பகுதிகளுக்கு மிக அருகில் இந்த புயல் நகர்வதால் நிலைமை மிகவும் தீவிரமாக உள்ளது. தற்போது இந்த புயல் புதுச்சேரியிலிருந்து 160 கிலோமீட்டர் தொலைவிலும் சென்னை நகரில் இருந்து 250 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. இதன் காரணமாக தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் கனமழை முதல் மிக கனமழை வரை பெய்யக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த புயலின் தாக்கம் நாளை வரை இருக்கும் என்பதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நாளை பள்ளி கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட உள்ளது. குறிப்பாக இன்று கடலூர், நாகை, மயிலாடுதுறை, விழுப்புரம், செங்கல்பட்டு, தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டை, திருச்சி, சேலம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, புதுச்சேரி உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழையும், மேலும் வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, நாமக்கல், கரூர், மதுரை, தேனி, தென்காசி, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. நாளை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் திருவள்ளூர் மாவட்டத்தில் கனமழை பெய்யக்கூடும். மேலும் செங்கல்பட்டு, சென்னை, கடலூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், அரியலூர், கோவை, திண்டுக்கல், கரூர், மதுரை, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், நாமக்கல், பெரம்பலூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, தஞ்சாவூர், தேனி, நீலகிரி, திருவாரூர், திருச்சி ஆகிய மாவட்டங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும். மேலும் கனமழை காரணமாக பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்பட்டு வரும் நிலையில் டிசம்பர் 1ஆம் தேதி டிட்வா புயலின் தாக்கம் இருக்கக்கூடும் என்பதால் இதன் காரணமாக தமிழகத்தில் கனமழை பெய்யக்கூடும் என்பதாலும் கனமழையின் தீவிரத்தை பொறுத்து அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் மாவட்ட வாரியாக பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பார்கள் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் வட தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி கரையோரங்களில் புயல் காற்று மணிக்கு 60 முதல் 80 கிலோமீட்டர் வேகத்திலும், தென் தமிழ்நாடு டெல்டா மற்றும் காரைக்கால் பகுதியில் 55 முதல் 75 கிலோமீட்டர் வேகத்திலும், கடல் பகுதியில் 70 முதல் 90 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். இதனால் மீனவர்கள் நாளை வரை கடலுக்குள் செல்ல வேண்டாம் என தடை விதிக்கப்பட்டுள்ளது.